வேலூர் நகர மக்களே தமிழக மக்களே இந்தியாவில் இருக்கின்ற எல்லா சகோதர சகோதரிகளே அனைவருக்குமே வணக்கம் பொங்கல் விழாவுக்காக காத்திருக்கின்றோம் புத்தாண்டு ஆரம்பித்திருக்கின்றது நம்பிக்கையோடு இந்த புத்தாண்டை மகிழ்ச்சியோடு ஆரம்பித்திருக்கின்றோம் இந்த புத்தாண்டிலே வேலூர் நகருக்கு ஒரு பெரும் ஆசீர்வாதமாக ஒரு நிகழ்ச்சி இங்கே இருக்கின்ற விண்ணேப்பு அன்னை பேராலய வளாகத்தில் நடைபெறுகின்றது ஆயிரத்தி ஐநூறு புரிதல்களுடைய அருளிப்புகள் திருப்பண்டங்கள் அதாவது அவர் பயன்படுத்திய பொருட்கள் இங்கே கண்காட்சிக்காக வைக்கப்படுகின்றன அவருடைய அருளிக்கங்கள் என்பது புலிகள் பயன்படுத்திய பொருட்கள் அல்லது அவர்கள் உடலுடைய ஒரு பகுதி உதாரணமாக இங்கே கஸ்பாவில் இருக்கின்ற பெயர் பெற்ற புனித அந்தோனியாருடைய நாக்கு அது இன்னும் புரிதற்குள்ளாக வழங்கப்படுகின்றது போன்று பல புரிதர்கள் நமது நாட்டிலே வாழ்ந்த அமைத்ரேசா அல்லது தமிழகத்தின் குடியிலே வாழ்ந்த புனித தேவசகாயம் நம்ம நாட்டிற்கு வந்த பெரிய பிரான்சிஸ் தோற்றுவித்த புரியோஸ்கோர் இப்படிப்பட்ட புள்ளியர்களுடைய அருள் அருளிக்கங்கள் அருள் பண்டங்கள் இங்கே ஒரே இடத்துல கண்காட்சிக்காக வைக்கப்படுகிறது எதற்காக இதை வழிபடுவதற்காக இல்லை மாறாக வணங்கி அவர்களை பற்றி இன்னும் அதிகமாக தெரிந்து அவர்கள் எவ்வாறு கருடைய மக்களாக வாழ்ந்து ஜெயித்தார்கள் எவ்வாறு நாமும் அதை போல வாழ முடியும் இந்த உலகிலே பலவிதமான போராட்டங்களுக்கிடையே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் பலவிதமான சிக்கல்கள் நல்லவர்களாக உலகம் வாழ்வது என்பது அவருடைய சுலபம் கிடையாது ஆனால் இந்த புலிகர்களும் நம்மளை போன்ற சாதாரண மனிதர்கள் பலகீனமானவர்கள் தவறு செய்து தான் அது இருந்தாலும் அவர்கூட எவ்வளவு எவ்வாறு புலிகளாக மாறினார்கள் கடவுளுடைய ஆசீர்வாதத்தினாலே கடலுடைய ஆசீர்வாதத்திற்குள் கொடுத்த ஒத்துழைப்பினாலே அதை போன்று நாமும் வாழ முடியும் நாமும் ஜெயிக்க முடியும் என்பதைத்தான் இந்த புலிகள் நாம் சொல்லுகிறார்கள் எனவே இந்த கண்காட்சி எல்லாருக்குமான கண்காட்சி கிறிஸ்துவர்களுக்கான கண்காட்சியில் மாறாக நல்லவர்களை அடையாளம் காட்டுகின்ற ஒரு கண்காட்சி இவர்களெல்லாம் நம்மை போன்று பலகீனமான மனிதர்களாக இருந்தாலும் இவர்கள் கடவுளை அருளை பெற்றிருக்கின்றார்கள் இவர்கள் வாழ்ந்து ஜெயித்திருக்கின்றார்கள் நாம் ஜெயிக்க இவர்கள் நமக்கு துணையாக இருப்பார்கள் முன்மாதிரியாக இருக்கின்றார்கள் என்று காட்டுவதற்காக தான் இந்த கண்காட்சி இந்த கண்காட்சி இலவசமாக நடக்கும் ரொம்ப எந்த விதமான கட்டணம் கிடையாது எல்லாரும் வரலாம் எல்லா மதத்திலும் வரலாம் எல்லா வயதிலும் வரலாம் பெரியவர்கள் சிறியவர்கள் இளைஞர்கள் குறிப்பாக இளைஞர்களில் நாங்கள் அழைக்கின்றோம் இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு முன் உதாரணம் தேவைப்படுகிறது ஆண்டு ஜெயித்தவர்கள் உங்கள் வயதுக்கு இருந்தவர்கள் கூட மாறி இருக்கிறார்கள் இந்த கார்லோஸ் கார்டோஸ் டிஜிட்டல் துறையில் மிக சிறந்தவர்கள் விளங்கியவர் அவருக்கு யூடியூப் சேனல் வைத்திருந்தார் ஃபேஸ்புக் வைத்திருந்தார் எனக்குரிய எட்டு லட்சத்துக்கு மேற்பட்ட ஃபாலோவர்ஸ் வைத்திருந்தார் ஆனால் பதினைந்து வயதில் நோயப்பட்டு நோயப்பட்டபோது கூட நம்பிக்கையை விடாமல் கடைசி வரையில் கடவுள் நம்பி துன்முருகளுடன் வாழ்ந்து நல்ல ஒரு சிறந்த மகனாக அவர் இறைவனடி சேர்ந்தார் அவருடைய வாழ்க்கை நமக்கு ஒரு பாடமாக இருக்க வேண்டும் இப்படி பல புனிதர்களை அடையாளம் காட்டுகின்றோம் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகின்றோம் அவங்க மதிப்பீடுகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று முயற்சி எடுத்திருக்கின்றோம் எனவே இளைஞர்களே சிறுவர் சிறு தாய்மார்களே பெற்றோர்களே எல்லாரும் வாருங்கள் நிச்சயமாக இதனால் நீங்கள் பலனடைவீர்கள் அவருடைய பரிந்துரையாலே நாம் அனைவருமே ஆசிவதிக்கப்படுவோம் நகரம் ஆசிவதிக்கப்பட வேண்டும் தமிழகம் ஆசிவதிக்கப்பட வேண்டும் உலகம் எங்கும் அமைதி ஏற்பட வேண்டும் என்றும் இந்த வேண்கள் நடைபெறுகிறது இந்த வேண்டு நாட்களிலே ஜபத்திற்கான ஒரு அருமையான வாய்ப்பு ஆசீர்வாதத்தை பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு நல்லவர்களை அடையாளம் கண்டுகொள்வதற்கான ஒரு வாய்ப்பு அவர்களை போன்று நாம் வாழ வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தை உருவாக்குவதற்கான ஒரு வாய்ப்பு எனவே கட்டளை இல்லாமல் உங்கள் அனைவருடைய அன்பையும் ஆதரவையும் தேடி நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம் எனவே அனைவரும் வாருங்கள் அருளை பெறுங்கள் ஆண்டவருடைய மக்களாக இந்த புத்தாண்டிலே வாழுங்கள் நிச்சயமாக இறைவன் உங்களுக்கு துணையாக இருப்பார் ஓகே பத்தொன் இந்த ஜனவரி மாதம் பத்தாம் தேதியிலிருந்து பதினெட்டாம் தேதி வரை நடைபெறும் காலையிலிருந்து மாலை ஒன்பது மணி வரையிலே இது திறந்திருக்கும் காலை ஏழு மணியிலிருந்து ஒன்பது மணி நடந்திருக்கும் கண்டிப்பாக வேறு நாட்களே இது வர வேற முடியாது அது உங்களுக்கு எப்பொழுது நேரம் இருக்குதோ அப்பொழுது காலை ஏழு மணிலிருந்து இரவு ஒன்பது ஒன்பது மணி வரையிலே இது திறந்திருக்கும் மாலையிலே பிற்பகலில் ரெண்டு முப்பது மணி வந்து ஒவ்வொரு நாளும் சிறப்பு நிகழ்ச்சிகளும் இருக்கிறது நீங்கள் அந்த பேனரில் பார்க்கலாம் அல்லது உங்களுக்கு தகுப்பிட்டு இருக்கிற பார்க்கலாம் ஒவ்வொரு நாளும் சிறப்பு நிகழ்ச்சிகள் இருக்கிறது எந்த நிகழ்ச்சிகளுக்கும் கட்டணமில்லை நிச்சயமாக உங்களுடைய அன்றாட வாழ்க்கைக்கு பதில் சொல்லுகின்ற உங்கள் தேர்தலுக்கு பதில் சொல்லுகின்ற உங்களுடைய வாழ்க்கையில சிக்கல்களுக்கு விடுபட வழி சொல்கின்ற ஒரு அற்புதமான ஆன்மீக அனுபவம் நிறைந்த ஒரு விழாவாக தான் நிகழ்ச்சியாக தான் இருக்கும் எனவே ஐவது வாரங்கள் அனைவரும் ஆண்டோடைய அருளை பெறுங்கள் மகிழ்ச்சியோடு இந்த ஆண்டை தொடர்ந்து வாழுங்கள் கடவுள் உங்கள் பக்கமாக இருக்கிறார் கடவுள் நம் பக்கமாக இருக்கிறார் அவர் உங்களுக்கு ஆசி வழங்கி உங்களை காப்பாராக அவர் தம் திருமுகத்தை உங்கள் பக்கம் திருப்பி உங்களை ஆசி வைப்பாராக அவர் உங்கள் பக்கம் அவர் திருமுகத்தை திருப்பி உங்களுக்கு சமாதானம் அறிவாராக நன்றி வணக்கம்